எந்த ஒரு பயன்படுத்துங்கள் தங்க நாணயங்களை வெள்ளுங்கள் அண்மையிலே அமைச்சர் ஜெனீவாக்கு சென்று பல விடயங்களை சொல்லியிருக்கிறார் ஆனால் மிக முக்கியமான விடயம் பொறுப்பு கூறல் விடயம் தொடர்பாக கௌரவ அமைச்சர் ஜெனீவாயிலே கடந்த காலத்திலே செய்த விடயங்களை விட புதிய அரசாங்கத்தினுடைய புதிய முன்மொழியில் எதுவும் பெரியதும் சொல்லவில்லை எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் பொறுப்பு கூறல் விடயத்திலே மிக கரிசனோடு இருக்கிறார்கள் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றதிலே உறுதியாக இருக்கிறார்கள் கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றே உறுதியாக இருக்கிறார்கள் ஆனால் கடந்த காலத்தில் வந்த அனைத்து அரசாங்கம் போல நீங்களும் அதே வேலையை தான் செய்ய போறீங்கள் தான் திட்ட தெளிவாக தெரிகின்றது இந்த அமைச்சர் அவர்கள் அந்த ஜெனீவாக்கு அமர்வுக்கு சென்ற பொழுது ஓஎம்பி காணாமாக்கப்பட்டுள்ள அலுவலகம் ஆஃபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன்ஸ் இந்த ஓஆர் இப்படியான விடயங்களை பற்றி சொல்லியிருந்தாலும் கூட இது அனைத்தும் தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்ட சமூகம் முழுமையாக நிராகரித்த பொறிமுறைகள் அதனை விட்டு வடக்கு மக்கள் உங்களுக்கு ஆணையை தந்திருக்கிறார்கள் வாக்கு ஆணையெல்லாம் தரையில் வாக்கு தந்திருக்கிறார்கள் மன்னிக்க வேண்டும் வடக்கு மக்கள் உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே புதிய அரசியல் அமைப்பை நீங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள் ஆனால் இன்று வரைக்கும் புதிய அரசியல் அமைப்பை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்ல சொன்ன ஒரே ஒரு உடைய சபாநாயகர் எதிர்க்கட்சி தலைவருடைய பெயரை புதிய அரசியல் அமைப்பிலே எதிர்கட்சி தலைவர் நிரந்தர தலைவராக தான் போட போறதாக சொல்லியிருக்கிறார் கௌரவ சந்திரசேகரன் அமைச்சராக வரைய தருகிறார் வடக்கு மக்கள் அமைச்சர் உங்களிடம் எதிர்பார்க்கிறது புதிய அரசியல் அமைப்பிலே தமிழ் மக்களுக்கு அதிகார பகிர்வை நீங்க என்ன சொல்லி சரி அதிகார பகிர்வை விடுங்கள் புதிய அரசியல் அமைப்பு வருமா வராதா வந்தால் அதில் உள்ளடக்கம் என்ன பொறுப்பு கூறல் விடயத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை இன்று நான் இந்த இந்த தலைப்பை பேசுவான காரணம் இன்று மனித உரிமைகள் ஆணைக்குழு என்னுடைய ஒதுக்கீடுகளும் அடிப்படை பிரச்சனைகளே பொறுப்பு கூறல் விடயம் என்றது மிக பிரதானமான ஒரு விடயம் உங்களுடைய வெளியார அமைச்சர் எந்த சாதகமான பதிலும் சொல்லவில்லை இதுக்கான பதிலடி உங்களுக்கு எதிர்வரும் தேர்தலில் மக்கள் வழங்குவார் என்றதை சொல்லி அவர் நன்றி